Jesus Christ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பேசியுள்ள ஒரு காணொளி வேகமாய் பரவி வருகிறது.
You still need help from the boss.
நமக்கு நம்முடைய பாஸிடமிருந்து, அதாவது பரத்திலிருந்து உதவி தேவைப்படுகிறது. நான் இப்படி சொல்லும்போது அநேகர் என்னை கிண்டலும் கேலியும் செய்வார்கள். ஆனால் நான் அதை பொருட்படுத்துவதில்லை.
Now they'll criticize me for that. How dare he say that? How dare he say that? No, I'll say it.
அநேகர் என்னை பற்றி நீங்கள்தான் இந்த உலகத்தின் மிக பிரபலமான நபர் என்று கூறுகின்றனர்.
Somebody said to me the other day, "You're the most famous person in the world by far." I said, "No, I'm not. No, I'm not."
ஆனால் நான் அதை மறுக்கிறேன். காரணம், இந்த உலகத்தில் மிக பிரபலமான நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே என்று கூறுகிறார்.
They said, "Who's more famous?" I said, "Jesus Christ."
இந்த தகவலை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.